ஒத்த எழுத்தை வச்சு பல்லாயிரம் கோடி ஊழலை மறைக்க பாக்குறீங்க பாத்தீங்களா? பலே கில்லாடி தாங்க நீங்க. சும்மாவா பின்ன விஞ்ஞான ஊழல்வாதிகள்னு சாதாரணமா பேர் எடுத்துட முடியுமா? எடுத்த பேரை ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறையுமா தக்க வச்சுக்கிறதுலாம் அவ்வளவு சாதாரணமான விஷயமா என்ன? அதெல்லாம் எங்க புரிய போகுது இவங்களுக்கெல்லாம்? தமிழ்நாடு சட்டப்பேரவையில சமீபத்துலதான் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றதற்கு சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு அரசு நிறுவனமான டாஸ்மாக் நிறுவனம், மிக முக்கியமான நிறுவனம், தமிழர்கள்லாம் குடிகாரர்களாக மாத்திர பெருமை கொண்ட டாஸ்மாக் நிறுவனம், சாராயத்தை விற்கக்கூடிய பெருமை மிகு நிறுவனம், அந்த நிறுவனத்துல இடி ரெய்டு நடந்துருச்சு. சும்மா இருப்பாரா முதல்வர்? கடந்த ஆட்சி காலத்துல எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப கொதித்து எழுந்துட்டாரு. என்ன பண்ணாரு? முதலமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலகணும்னாரு எடப்பாடி பழனிசாமிய. இந்த வாட்டி என்னடா இது, டாஸ்மாக் நிறுவனத்துல வேற இடி ரெய்டு நடக்குது, சும்மா இருக்க மாட்டாரே முதல்வர், ராஜினாமா பண்ணிருப்பாரு, அடுத்த முதல்வர் யாருன்னு பார்த்தா ஒரு பத்திரிகை கூட இந்த செய்தியே வரல. என்ன பண்ணார் முதல்வர்? அப்படியே மூடி மறைச்சிட்டார். இந்த செய்தி வெளியே வரக்கூடாது. என்னடா அது, நம்ம கட்சிக்கார ஊழல் பண்ணிட்டான்னு செய்தி போட்ட முடியுமா? நீங்க எவ்வளவு வாங்குறீங்க எங்கள்கிட்ட அப்படின்னு டிவி சேனல்கள்லாம் ஆஃப் பண்ணிட்டாரு. சரி, இதையெல்லாம் அது சமூக வலைதளங்கள் வேலை இருக்குல்ல, முன்ன மாதிரி இருந்தா பரவாயில்ல, இப்ப சமூக வலைதளங்கள்ல வேற இதெல்லாம் கசிஞ்சிடுது. இதையெல்லாம் மூடி மறைக்கிறதுக்காக எடுத்தாரு பாருங்க ஆயுதம். பெருசாலாம் எடுக்கல, ஒரே ஒரு எழுத்து ரூ. அதாவதுங்க, அமெரிக்காவில அந்த டாலருக்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கும்ல, டாலர் மதிப்புக்குன்னு. அதே மாதிரி இந்தியாவுக்கு ரூபாய்க்குன்னு ஒரு சிம்பிள். யாரு அது? திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மகன் அவர்கள் அந்த சிம்பிளை கண்டுபிடிச்சு சொன்னாரு. அதுதான் இந்தியாவில பயன்படுத்திக்கிட்டும் இருக்கிறாங்க. அந்த சிம்பிளை பயன்படுத்தாம ரூ என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ஒரு புரட்சியை பண்ணிட்டாராம். யார் சொல்றது? திமுகவுடைய உடன்பிறப்புகள்லாம் போட்டு ஊட்டிட்டு கிடக்குறாங்க. சாய்ந்து கிடந்த தமிழை தூக்கி நிறுத்தினார் தமிழக முதல்வர் அப்படின்னு போட்டு ஊட்டிட்டு கிடந்தாங்க. தமிழை இப்படிதான் வளர்ப்பாங்களான்னு எங்களுக்கு தெரியல. நீங்க என்னன்னா ரூ போட்டா தமிழை வளர்த்துட்டேன்றீங்க, தமிழர்களே தமிழர்களேன்னு பேசுனா தமிழை வளர்த்துட்டேன்றீங்க. அதுக்கு பதிலாக இந்த ப விளம்பர பதாகைகளை, பெயர் பதாகைகள் எல்லாம் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்ல பெயரை வைக்கணும்னு கட்டாயம் சட்டம் ஏற்றுங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கூட பாண்டிச்சேரியில சட்டத்தை ஏற்றிட்டாங்க. நீங்க அதையெல்லாம் கேட்க மாட்டேன்றீங்க. அது என்ன விதியோ தெரியலங்க. பள்ளிக்கூடத்துல கூட தமிழை நீங்க கட்டாயமாக்க மாட்டேன்றீங்க. இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சண்டையெல்லாம் போடுறீங்க, ஆனா தமிழை கட்டாயமாக்க மாட்டேன்றீங்க. தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே தவிர அமைச்சரவையில கூட தமிழர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்றீங்க. தமிழ் அன்னைக்கும் தமிழர்களை வாழ வாழ முடியல, வந்தவங்க போனவங்க எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இந்த சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு, இந்த சூழ்நிலை தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப எதுக்கு இவரு நான் வந்துட்டு ரூ போட்டு தமிழை வளர்த்துட்டேன், தூக்கி நிறுத்திட்டேன், திருவள்ளுவர் என்னடா தமிழை வளர்த்துட்டாரு, எங்க தலைவர் மு க ஸ்டாலின் வளர்த்துட்டாரு, எதுக்கு இவங்க ஓட்டிட்டு கிடக்குறாங்க? எல்லாம் இந்த டாஸ்மாக் ஊழலை மூடி மறைக்கிறதுக்காக மட்டும்தான். அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா கேட்டாங்க, தெளிவா கேட்டாங்க. எங்க தமிழை வளர்ப்பதற்காக எத்தனை எத்தனை வழிமுறைகளை சொல்லியிருந்தோம்.
அதையெல்லாம் செய்த செய்யாம பயிற்று மொழியாக தமிழை கொண்டு வராம நீங்க இருமொழி கொள்கை கூட ஒரு மொழி கொள்கையே உன்னத கொள்கை, தாய்மொழி வழியில் கல்வி கல்வின்னு கட்டாயமா கட்டாயப்படுத்துங்கன்னு பாமக எத்தனையோ தடவை அழுத்தம் கொடுத்துச்சு. அவங்க தாய்மொழின்னு சொன்னதே உங்களுக்கு ஏதோ குத்துச்சா குறைச்சான்னு தெரியல. அதெல்லாம் நீங்க நடைமுறை நடைமுறைப்படுத்த மாட்டீங்க. இந்த மொழியை வச்சு எப்பட்றாய் அப்ப இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல தன்னெழுச்சி போராட்டத்துல பல பேர் இருந்தாங்க இல்லையா, அதை வச்சு எப்படி அரசியல் பிழைப்பு நடத்தணுமோ அதே மாதிரி அரசியல் பிழைப்பு நடத்திட்டு போவோண்டா அப்படின்னு இவங்க திரும்பி கிளம்பிட்டாங்க. இதுல என்ன ட்விஸ்ட்னா, இவங்க என்னமோ புரட்சி பண்ணிட்டேன்னு சொல்றாங்கல்ல, இந்த டாலர் சிம்பிளுக்கு பதிலாக இருக்கக்கூடிய இந்த இந்திய சிம்பிள், அது மாதிரி இருக்கக்கூடிய இந்திய சிம்பிளை நீக்கிட்டு நாங்க ரூ போட்டோம்னு சொல்றாங்கல்ல, அந்த இந்திய மதிப்புக்கான சிம்பிளை கண்டுபிடிச்சவர் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருடைய மகன். அவர் அழைத்து பாராட்டினார். யாரு? கலைஞர் கருணாநிதியை பாராட்டினார். அப்ப எல்லாம் ஏன் உங்களுக்கு தெரியல ரூ தான் போடணும், இந்த இதெல்லாம் போடக்கூடாது ஏன் தெரியல? இன்னொன்னுங்க, கொண்டு வந்தது அப்ப எப்ப திரும்ப நடைமுறைப்படுத்தினது? மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்துல. எப்ப மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல நீங்க அங்க வகித்த மத்திய அரசு ஆட்சி காலத்துல நடைமுறைப்படுத்தின இதெல்லாம் மறந்துட்டீங்களா? இல்ல தெரியலையா? இல்ல மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் என்ன, எதையாவது செஞ்சு திசை திருப்புற வேலையை மட்டும் பார்க்கணும், வேற எந்த வேலையும் பார்த்துடக்கூடாது. நீங்க தமிழை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எத்தனை இடங்கள தமிழுடைய பெருமை அழிந்து ஒழிந்து கிடந்திருக்கு, அதையெல்லாம் மீட்டெடுங்க. தமிழ் வழி கல்வியை கட்டாயப்படுத்துங்க. அரசு அலுவலகங்கள் மட்டும் இல்லாம அத்தனை நிறுவனங்கள்லையும் தமிழில தான் பெயர் வைக்கணும், கட்டாயமாக்கணும்னு மருத்துவர் ஐயா அவர்கள் தள்ளாத வயதிலும் தமிழை தேடி பயணம் மேற்கொண்டார் பாருங்க. பாண்டிச்சேரியில உரைச்சிருச்சுங்க, ஏன் உங்களுக்கு இன்னும் உரைக்கல? அதை கட்டாயமாக்குங்க. ஏன் கட்டாயமாக்க மாட்டேன்றீங்க? இப்படிலாம் இவங்க தமிழை வளர்க்க மாட்டாங்க. ஒரு மொழி கொள்கையே உன்னத கொள்கைன்னு பாமக அழுத்தம் கொடுத்துருக்கு, அப்படியெல்லாம் இவங்க தமிழை வளர்க்க மாட்டாங்க. இவங்க ரூடு போட்டதுலதான் சாஞ்சு கிடந்த தமிழ் தூக்கி நிறுத்தப்பட்டுடுச்சு. என்னங்க ஒரு உருட்டுக்கு ஒரு அளவு இல்லையாங்க? என்னங்க நீங்க என்ன காசு கொடுத்து ஓட்டு வாங்க போறீங்க, அப்ப இதெல்லாம் மூடி மறைச்சிட போறீங்க. இந்த ஊழல் என்ன பத்து நாளைக்கு பேசுவாங்களா? இந்த டாஸ்மாக் ஊழலை பத்து நாளைக்கு பேச, அதுக்கப்புறம் மக்களே மறந்துடுவாங்க. ஏன் இதுக்காக இவ்வளவு மெனக்கெட்டுக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு? தேவையில்லை, உங்களுக்கு தான் எனர்ஜி வேஸ்ட்.